கணேசாய நமக. முருகாசரணம். இன்று சனி மகா பிரதோஷம், இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சனி பிரதோஷத்தில் நந்தியை வணங்கி வழிபட்டால் சனி பகவானால் உண்டாகும் சகல துன்பங்களும் விலகும். ஏழரை சனி, அஸ்தம சனி நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷத்துக்கு செல்ல வேண்டும். கிரகதோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும். பஞ்சமா பாவங்களும் நீங்கி சிவன் அருள் கிடைக்கும். சனி மகா பிரதோஷ நாளில் நாம் இருக்கும் விரதம் ஆயிரம் சாதாரண தின பிரதோஷ பலனை தரும். சாதாரண பிரதோஷ நேரத்தில் சோம சுக்த பிரஜஸ்தனம் செய்தால் ஒரு வருடத்துக்கு ஈசனை வழிபா வழிபாடு செய்த பலனும், சனி பிரதோஷ நேரத்தில் ஈசனை வழிபாடு செய்தால் நூற்றி இருபது வருடம் பிரதோஷம் சென்ற பலன் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பதிமூணாம் நாள் திரியோதசி திதி தினங்களில் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை உள்ள காலம் பிரதோஷ காலம் எனப்படுகிறது. அன்றுதான் ஈசன் விஷமுண்ட மயக்கம் தெளிந்து அகிலத்தை காத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. நித்திய பிரதோஷம், பட்சப பிரதோஷம், பிரளய பிரதோஷம் என இருபது வகை பிரதோஷங்கள் உள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. திரியோதசி நாள் முழுக்க உண்ணாமல் இருந்து நமச்சிவாயே என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை கூறியபடி பிரதோஷ காலத்தில் சிவபெருமானோடும் தேவியோடும் முருகனோடும் சோமஸ்கந்த மூர்த்தியாக தரிசித்து கண்ணீர் மல்க வழிபட்டால் சகல விதமான நன்மைகளும் வந்து சேரும். பெருமாளுக்கு உகந்த நாள் ஏகாதேசி, சிவனுக்கான நாள் திரியோதசி, சிவராத்திரி, அமாவாசை, பௌர்ணமி பதிமூணாவது நாள். இந்த நாளே பிரதோஷ வழிபட வழிபாடாக சிவ ஆலயங்களில் நடைபெறுகிறது. அன்று விரதம் இருப்பதால் நமது உடல் நலம் பெறுகிறது. இதன் மூலம் வாய்வு கோளாறு, வயிற்றுக் கோளாறுகள் நீங்கும். உடல்நிலை, மனநிலை சீராகும். மன அழுத்தம் குறையும். உத்தம மகா பிரதோஷம். சிவபெருமான் விஷமருந்திய தினம் சனிக்கிழமையாகும். அந்த கிழமையில் வரும் பிரதோஷம் மிகவும் சிறப்பானதாகும். சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய ஆகிய மாதங்களின் வளர்பிறையில் சனிக்கிழமையில் திரியோதசி திதியன்று வரும் பிரதோஷம் உத்தம மகா பிரதோஷம் என்று சொல்லப்படுகிறது. இது மிகவும் சிறப்பும் கீர்த்தியும் பெற்ற தினமாகும். சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை, தை கார்த்திகை மாதங்களில் தேய்பிறை சனிக்கிழமை பிரதோஷம் வருவது மகா சனி பிரதோஷமாகும். மகா சிவராத்திரி காலத்தில் மாசி மாதத்தில் சனி பிரதோஷம் வருவது மகா சனி பிரதோஷம். புராண கதை. பிருகு முனிவரின் குமாரரான பார்க்கவ முனிவர் காசியில் ஒரு லிங்கத்தை பூஜை செய்ததும் தவமிருந்தும் சிவபெருமானிடம் இறந்தவர்களை உயிர் பெற்று எழச் செய்யும் மிருத்யுஞ்சினி என்னும் மந்திரத்தை பெற்றார். அந்த நேரத்தில் மேலுலகில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் தீராத போர் துவங்கி நடந்து கொண்டிருந்தது.
சுக்கிராச்சாரியரை குருவாக கொண்ட அசுரர்கள் தேவர்களுக்கு துன்பம் செய்தனர். ஆனாலும் தேவர்களது பலத்தால் அசுரர்கள் பலம் பலம் இறந்தனர். இறந்த அசுரர்கள் அசுரர்களை எல்லாம் உயிர்ப்பித்தார் அசுரகுரு சுக்கிராச்சாரியார். இதனால் தேவர்கள் பக்கம் படை குறையவே இந்த மந்திரம் நமக்கு தெரியாமல் போனதை எண்ணி வேதனையுற்றனர். சுக்கிராச்சாரியார் பிருகு முனிவரின் மைந்தர் பார்கவ முனிவர் காசியில் சிவபூஜை செய்து அதன் பயனாக இறந்தவர்களை உயிர்ப்பிக்க செய்யும் மிருத சஞ்சீவினி என்ற மந்திரத்தை வரமாக பெற்றார். நவகிரக பதவியும் பெற்றார். இதே அசுரர்களின் குருவாகவும் ஆனார். தேவ அசுர போர் தொடங்கிய உடன் போரில் பல அசுரர்கள் கொல்லப்பட்டனர். உயிரிழந்த அசுரர்களை உயிர்ப்பித்தார் சுக்கிராச்சாரியார். குருவின் மகன். தேவர்களின் குரு பிரகஸ்பதியின் மகன் கசன் சுக்கிராச்சாரியாரிடம் மாணவராக சேர்ந்தார். மிருத சஞ்சீவினி மந்திரத்தை கற்க வேண்டும் என்பதே அவருக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவு. மந்திரம் கற்க வந்த கசன் சுக்கிரனின் மகள் தேவயானி மீது காதல் கொண்டார். இதை அறிந்த அசுரர்கள் கசனை கொன்று சாம்பலாக்கி அதை சுக்கிராச்சாரியன் உணவில் கலந்துவிட்டனர். அதை சாப்பிட்டு விட்டார். தனது காதலனை உயிரோடு கொண்டு வருமாறு வேண்டினாள் தேவயானி. மகள் சொன்னதை கேட்டு கசனுக்கு மந்திரத்தை உபதேசித்தார் சுக்கிரன். வயிற்றை பிளந்து கொண்டு வந்து அதே மந்திரத்தால் சுக்கிராச்சாரியரை உயிர்ப்பித்தான். விஷமுண்ட சிவன். சுக்கிராச்சாரியார் மிருத சஞ்சீவினி மந்திரத்துக்கு இணையாக அமிர்தம் பெற வேண்டும் என்று அசுரர்களை கூட்டணி சேர்த்து கொண்டு பாற்கடலை கடைந்தனர். மந்தராமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பினை கயிறாகவும் கொண்டு பாற்கடலை கடைந்தனர். அழுத்தம் தாங்காத வாசுகி விஷத்தை கக்கியது. தேவர்களை காக்க சிவபெருமான் அந்த விஷத்தை சாப்பிட அதை பார்த்த பார்வதி சிவனின் கழுத்தை பிடித்தார். அந்த விஷமானது கழுத்திலே நின்றது. திருநீலகண்டமானார் சிவன். பிரதோஷ காலம். தேவர்களையும் உலகத்தையும் காப்பதற்காக ஈசன் ஆலகால விஷத்தை உண்ட நேரமே பிரதோஷ காலமாகும். ஏகாதேசி நாளில் ஆலகாலம் உண்ட ஈசன் துவாதசி முழுவதும் மயக்க நிலையில் இருந்தார். பின்னர் தியோ திரியோதசி நாளில் பகலும் இரவும் சந்திக்கும் சந்தியா வேளையில் எழுந்து சூலத்தை சுழற்றி மருந்தை ஒழித்து சந்தியா நிறுத்தம் என்னும் நாட்டியமாடினார். பிரளய தாண்டவம் எனப்படும் இந்த நடனம் ஆக்கல், அழித்தல், காத்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐவகை தொழிலையும் ஊக்கப்படுத்தும் விதமாக ஈசனால் ஆடப்பட்டது என்கிறார்கள். புண்ணியம் தரும் சனி மகா பிரதோஷம். திரியோதசி நாளில் பிரதோஷ நேரத்தன்று நந்தியின் கொம்புகளுக்கிடையே சிவனை தரிசிப்பது சிறப்பு தரும். சனி பிரதோஷ நேரத்தில் எல்லா தேவர்களும் ஈசனின் நாட்டியத்தை காண ஆலயம் வருவார்கள் என்பது நம்பிக்கை. சனிக்கிழமை பிரதோஷம் காலங்களில் ஈசனை தரிசிப்பதால் சகல பாவங்களும் விலகி புண்ணியம் சேரும். நந்தியின் காதில் வேண்டுதல். சிவபெருமானுக்கு பாதுகாவலனாக இருப்பதுதான் நந்தி. சிவனை பார்க்க செல்பவர்கள் அதன் காவலனான நந்தியிடம் தங்கள் குறைகளையும் வேண்டுதலையும் சொன்னால் நந்தி பெருமான் சிவனிடம் கொண்டு சேர்ப்பார் என்பது நம்பிக்கை. அந்த வேண்டுதல் நிறைவேறவும் செய்யும். நந்தியின் காதில் சொல்லும் நடைமுறை என்பது எல்லா கோயில்களிலும் இருக்கிறது. முக்தி கொடுக்கும் பிரதோஷ விரதம். பிரதோஷ வேளையில் நந்தி பெருமானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ மாலை சாத்தி நெய்விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்யலாம். சனி பிரதோஷ நாளில் மாலையில் சிவன் நந்தியை தரிசிக்கும் வரை உணவு தவிர்த்து முழு விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருந்தால் சலக சகல சௌபாக்கியங்களும் கிடைப்பதோடு இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும். அத்தோடு சனி பிரதோஷ நாளன்று செய்யப்படும் அனைத்து தானங்களிலாலும் அளவற்ற பலன்களை கொடுக்கும் என்பது நம்பிக்கை. பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. இன்றைய தினம் சனி மகா பிரதோஷம். அன்பர்கள் அனைவரும் ஆலயம் சென்று ஈசனை தரிசித்து அருள் பெற வேண்டுகிறோம். நந்தி பெருமானை கந்தனின் தந்தை தான் கவனமாக சுமந்து செல்வாய். நந்தனார் வணங்குவதற்கு நடையினில் விலகி நின்றாய். அந்தமாய் ஆதியாகி அகிலத்தை காக்க வந்தாய். நந்தியே உன்னை துதித்தேன், நாடி வந்தெம்மை காப்பாய். ஒன்பது கோள்களும் உயரிய பலன் கொடுப்பாய். பொன்பொருள் குவிய வை வைப்பாய். புகழையும் வளர்த்து வைப்பாய். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நேசமுடன் தீபா. நன்றி.